الله أكبر الله.
ஏமா ஃபஜ்ருக்கு பாங் சொல்லிட்டாங்க, டக்குன்னு நியத்து வச்சிரு. என்னம்மா நீங்க தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபஜ்ருக்கு பாங் சொன்னாலும் பரவாயில்ல, கையில என்ன இருக்கோ அதை மட்டும் சாப்பிட்டுக்கலான்னு ஹதீஸே இருக்குன்னு சொன்னீங்களே. அந்த ஹதீஸ்ல உலமாக்கள் மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குமா? இன்னொரு ஹதீஸ் புகாரில வருது. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு பாங் சொல்லுவாங்க, அப்ப சஹர் சாப்பிடலாம். எது வரைக்கும் அப்படின்னா இப்னு உம் மக்தும் ரதியல்லாஹு அன்ஹு ஃபஜ்ருக்கு பாங் சொல்ற வரைக்கும். இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஃபஜ்ருக்கு பாங் சொல்றப்ப நம்ம சஹரை முடிச்சிடணும். சில உலமாக்கள் சொல்றாங்க, நமக்கு எப்பவாவது சஹர் லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம கையில குறைவான உணவு இருந்தா, உதாரணத்துக்கு நம்ம கையில பேரிச்சம்பழமோ தண்ணீரோ இருந்துச்சுன்னா அப்ப ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம கையில என்ன இருக்கோ அதை மட்டும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. இது எதன் அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னா ஃபஜர் உதயமாகிறதுக்கு ஒரு சில நிமிடங்கள் எடுக்கும். அதாவது கருப்பு நூலாகிய இரவு மறைஞ்சு வெள்ளை நூலாகிய ஃபஜர் உதயமாகிறதுக்கு இந்த டயத்துக்குள்ள நம்மளால சாப்பிட முடியும் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படி நிறுத்திடணும். பட் நம்ம சேஃபர் சைடா இருக்கிறதுக்கு ஃபஜ்ருக்கு பாங் சொல்றதுக்கு முன்னாடியே சஹரை முடிச்சிடணும். நான் முன்னாடி போட்ட வீடியோல தெளிவான விளக்கம் கொடுக்காதனால அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேமா. ஓ சரிம்மா, அல்ஹம்துலில்லாஹ்.